ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். வரலட்சுமி நோன்பு, சுமங்கலி நோன்பு, சுமங்கலி விரதம் என பல பெயர்களில் குறிப்பிடப்படும் இந்த விரதம் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமைகளில் பெண்களால் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். கணவரின் ஆயுள் அதிகரிக்க திருமணமான பெண்களும், நல்ல கணவர் அமைய திருமணமாகாத பெண்களும் இந்த விரதத்தை கடைபிடிப்பது உண்டு. மங்களங்களை அள்ளித்தரும் அம்பிகைக்குரிய ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாள் வரலட்சுமி விரதமாகும். அம்பிகையை லட்சுமியின் வடிவமாக வழிபட்டு வளங்கள் அனைத்தும் பெறும் நாளாகும். தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்கும் குடும்பத்தில் அனைத்து வளங்களும் பெருக வேண்டும் என்பதற்காகவும் திருமணமான பெண்கள் வரலட்சுமி விரதம் இருப்பார்கள். அதே சமயம் திருமணமாகாத பெண்களும் நல்ல வரன் அமைய இந்த நாளில் விரதம் இருப்பார்கள். கேட்ட வரங்களை தரும் விரதம் என்பதால் ஆண்கள் பலரும் இந்த விரதம் இருப்பது வழக்கம். விக்ரமாதித்ய மகாராஜ் இந்த விரதத்தை கடைபிடித்துதான் இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய லட்சுமி தேவியின் 8 அவதாரங்களை தான் அனைவருக்கும் தெரியும். இவர்களை அஷ்டலட்சுமிகளாக வழிபடுவதுண்டு. இனிமையான நிறைவான வாழ்விற்கு தேவையான 16 வகை செல்வங்களை வழங்குபவர்கள் இந்த அஷ்டலட்சுமிகள். அதேபோல் மகாலட்சுமியின் பல்வேறு அவதாரங்களில் ஒன்றுதான் இந்த வரலட்சுமி வடிவம். இவளே செல்வ வளம், செத்துக்கள் ஆகியவற்றிற்கு காரணமான தெய்வமாக குறிப்பிடப்படுகிறாள். வரலட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றியதாகவும் இவள் பக்தர்கள் வேண்டும் வரங்களை அளித்து அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பவளாகவும் விளங்குவதாக புராணங்கள் சொல்கின்றன. வரலட்சுமி விரதம் பலன்கள். கணவர் மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்களின் நலனுக்காக பெண்கள் இந்த விரதத்தை இருப்பது உண்டு. வரலட்சுமி விரதம் இருந்தால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். அஷ்டலட்சுமிகளும் வீட்டில் வாசம் செய்வார்கள். திருமணமான பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு தாங்கள் விருப்பம் போல் நல்ல கணவரும் மகிழ்ச்சியான சிறப்பான திருமண வாழ்க்கையும் அமையும் என்பது நம்பிக்கை. இழந்த செல்வங்கள், சொத்துக்கள் போன்றவற்றையும் பெற முடியும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாதத்தின் நிறைவு நாளான ஆடி 31 அன்று வருகிறது. இந்த ஆண்டு திருமாலுக்குரிய ஏகாதசி திதியும் சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரமான பூராடம் நட்சத்திரத்திலும் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பாகும். அன்றைய தினம் காலை 5:57 மணி முதல் 8:14 வரையிலான நேரமும், பகல் 12:50 முதல் ஆகஸ்ட் 3 வரையிலான நேரமும், மாலை 6:55 முதல் இரவு 8:22 வரையிலான நேரமும் வரலட்சுமி பூஜை செய்வதற்கான முகூர்த்த நேரமாக சொல்லப்பட்டுள்ளது.
வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் கேட்கும் வரங்களை மட்டுமின்றி அவர்களின் வளமான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் அம்பிகை அருள்வாள் என்பது நம்பிக்கை. வரலட்சுமி விரதத்தை மகாலட்சுமி விரதம் என்றும் குறிப்பிடுவது உண்டு. இது ஆடி மாத வளர்ப்பிறையில் வரும் வெள்ளிக்கிழமையில் கடைபிடிக்கப்படும் விரதம் என்பதால் இந்த நாளில் விரதம் இருந்தால் 16 வகையான செல்வங்களையும் அன்னை வழங்குவாள் என்பது ஐதீகம். இந்த நாளில் அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் ஆகியவற்றை போற்றி துதிப்பதால் நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும்.